நம்முடைய கர்த்தரும் ஆண்டவரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான தேவ ஜனங்களே இன்றும் நாம் தியானிப்பதற்கு அதாவது இந்த காலை ஜபத்திற்கும் வேதாகம தீர்க்க தரிசனம் என்ற இந்த பகுதியிலே கர்த்தர் நம்மோடு என்ன பேச விரும்புகிறார் என்பதை குறித்து தியானித்து விட்டு நாம் ஜபிக்கப் போகிறோம் அருமையான தேவ பிள்ளைகளே ஒரு சிக்கலான காலகட்டத்திலே ஒரு பல்வேறு பிரச்சனைகள் மிகுந்த

இருக்கிறார் அவர் நாம் பேசுகிறதை கேட்கிறார் பாருங்கள் உபாகமும் முப்பதாம் அதிகாரம் ஒன்று முதல் மூன்று வசனங்களை வாசித்தீர்களானால் நான் உனக்கு முன்பாக வைத்த ஆசிர்வாதமும் இந்த காரியங்கள் எல்லாம் உன் மீது வரும் பொழுது நீ உன் இருதயத்தில் அதை சிந்தனை செய்து

வேண்டும் பாருங்க நீங்க கர்த்தரிடத்திற்கே திரும்பி பாருங்க உங்கள் கவலைகளை எல்லாம் யார் மீது வைத்து விடுங்கள் தேவனிடத்தில் கர்த்தரிடத்தை மீது வைத்து விடுங்கள் ஐயா ஒடுக்கப்பட்டிருக்கிறீங்களா கவலையோடு இருக்கிறீங்களா நொந்து நொடிந்து போனீர்களா என்ன செய்யலாம் ஒருவன் துன்பப்பட்டால் ஜபம் பண்ண கடவன் எங்க இருந்து ஜபம் பண்றது கர்த்தரிடத்திற்கே திரும்பி ஜெபம் பண்ண கடவன் பரங்க சொல்றார் இன்று நான் உனக்கு கற்பிக்கிறபடி எல்லாம் நீயும் உன் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தால் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்தா என்ன நடக்குமா மூன்றாம் வசனத்திலே சொல்கிறார் உன் தேவனாகிய கர்த்தர் உன் சிறை இருப்பை திருப்பி உனக்கு இறங்கி உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை சிதறடித்த எல்லா ஜாதிகளிடத்திலும் இருக்கிற உன்னை திருப்பி சேர்த்துக் கொள்வார் யா கர்த்தர் உன் சிறை இருப்பை திருப்பி இதை கேட்டுக் கொண்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளே உங்கள் சிறையிருப்பை கர்த்தர் திருப்புவார் உங்க பிள்ளைகளின் சிறை இருப்பை திருப்புவார் உங்களை முன்னேற விடாதபடி உங்களை உயர விடாதபடி உங்களை விடுபட விடாதபடி சில கட்டுகளில் இருந்து சில சில கட்டுப்பாடுகளில் இருந்து சில சிறையிருப்புகளில் இருந்து உங்களை முன்னேற வெற்றி பெற வாழ்க்கையில் சிறந்திருக்க விடாதபடி இருக்கிற எல்லா சங்கிலிகளையும் உடைத்து சிறையிருப்புகளை உடைத்து உங்களுக்கு இறங்கி அவர் என்ன செய்வாரா உங்களை திரும்ப சேர்த்து கொள்ளுவார் உங்களை திரும்ப அந்த அந்தஸ்துக்கு அவருடைய பிள்ளைகள் அவருடைய ஸ்தானாதிபதிகள் அவரோடு உள்ள சுதந்திரவாளிகள் அவருக்கு அவருடைய ராஜரீக ஆசாரிய கூட்டம் என்ற அந்த அந்தஸ்துக்கு உங்களை என்ன செய்வார் திரும்ப சேர்த்து கொள்வார் பாருங்க எட்டாம் வசனத்தில் முப்பத்தி ஒன்று எட்டுல எப்படியாக சொல்லுவார் கர்த்து தாமே உனக்கு முன்பாக போகிறவர் எங்க போனாலும் சரி நீங்க என்ன செய்தாலும் சரி உங்கள் கையில் பிரயாசங்கள் உங்கள் குடும்ப வாழ்க்கை உங்களுடைய எல்லா வெற்றி பயணங்களிலும் கர்த்த உங்களுக்கு முன்னே போகிறவர் அவர் உங்களுடைய இருப்பார் அவர் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை உங்களை கைவிடுகிறதும் கலங்கவும் வேண்டாம் என்றான் எப்படி சொல்லி கொடுக்கிறார் பாருங்க ஜனங்களுக்கு ஏதோ கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் உங்களை கைவிடவே மாட்டார் உங்களை என்ன செய்ய மாட்டார் வாழாக்காமல் தலையாக்குவார் அல்லது நீங்கள் கீழாகாமல் மேலாவீர்கள் என்று மொற்றையாய் சொல்லிவிட்டு விடவில்லை

ஐயா மனதிலே நன்றாக சிந்தனை செய்து நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி அது திரும்புங்கள் கர்த்தரிடத்தில் திரும்புங்கள் எந்த ஆபத்து இருந்தாலும் சரி எத்தனை பாடுகள் இருந்தாலும் சரி ஐயா தாங்க முடியாத வேதனையும் கஷ்டமும் உங்களை சூழ்ந்து கொண்டிருந்தாலும் சரி நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் கர்த்தரிடத்துக்கே திரும்பி அவர் உங்களுக்கு கற்பிக்கிறபடியெல்லாம் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுப்பீர்களே ஆனால் என்ன நடக்குமா உங்கள் சிறை இருப்பை தேவனாகி கத்த திருப்பி உங்க எல்லா சிக்கல்களிலும் இருந்து உங்களுக்கு உங்களை திருப்பும்படியாய் உங்களை உங்களை கர்த்தர் உங்களுக்காக இறங்குவார் இறங்கி எல்லா ஜாதிகளிடத்திலும் சிதறடிக்கப்பட்ட உங்களை ஐயா ஜாதிகளுக்கு முன்பாக ஜனங்களுக்கு முன்பாக அவமானமாய் வெட்கப்பட்டு கூணி குறுகி போயிருந்த உங்களை அவர் மறுபடியும் சேர்த்துக் கொள்வார்

அப்படியே நீங்க முழு ஹிருதத்தோடு அவர் பக்கமாக திரும்பும் பொழுது அவர் உன்னோட இருப்பார் அருமையான தேவப்பிள்ளைகளை அவர் உங்களோட இருப்பார் அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை அவர் யாக்கோபை கைவிட்டதில்லை

பதினா பதிமூன்று ஆறிலே அதனால்தான் இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது அதனாலே நாம் தைரியம் கொண்டு சகாயர் நான் சொல்லலாமே இப்படியாக எழுதுகிறார் அதனால் நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர்யா ஐயா இந்த சேனைகளின் கர்த்தர் எனக்கு உதவி செய்கிறவர் எனக்கு சகாயம் செய்கிறவர் என்னை வெற்றி சிறக்க செய்கிறவர் நான் பயப்படேன் மனுஷன் எனக்கு

பயப்படாதிருங்கள் அருமையான தேவப்பிள்ளைகளை ஒழுங்கால் படியிட்டுக் கொள்ளுங்கள் இன்றும் இந்த அதிகாலை வேளையிலே கர்த்துடைய சமூகத்திலே கத்தரை நோக்கி பார்ப்போம் அருமையான பிள்ளைகளே ஐயா உடைய சமூகத்திலே வருகிறோம் சுவாமி எங்கள் பரிசுத்த பிதாவே உருடைய சமூகத்திலே வருகிறோம் ஐயா அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் மகிமை உள்ள நாமத்தினாலே உங்கள் சமூகத்திலே வருகிறோம் அதற்கு தகுதியற்ற நாட்கள் அப்பா பிதாவை என்று கூப்பிட தகுதியற்ற எங்களுக்கு அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்விகாரத்தின் ஆவியை நீர் எங்களுக்கு தந்து எங்களை உயிர் நன்றி ஆண்டவரே இது நீ கொடுக்கிற கட்டளைகளுக்காக நன்றி அப்பா எங்கள் நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் எல்லா சிக்கல்கள் சிரமங்கள் எல்லா சிறை இருப்புகளிலும் இருந்து நாங்கள் திரும்பி உயரும்படியாய் உன்னத நிலையை அடைந்து கொள்ளும்படியாய் விடுதலையை மகிழ்ச்சியை சமாதானத்தை பெற்றுக் கொள்ளும்படியாய் நீர் எங்களோடு பேசிய நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி கர்த்தாவே நீர் எங்களோடு எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லுகிற தேவனாய் இருக்கிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா நீர் எங்களோட எத்தனை பாடுகள் எத்தனை உபத்திரவங்கள் எத்தனையோ போராட்டங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளோடு நான் உங்களோடு இருக்கிறவராகவே இருக்கிறேன் ஐயா நீங்கள் எத்தனை மரண இருளில் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் கண்ணீரின் பள்ளத்தாக்கில்

நீர் இவர்களோடு வரும் பொழுது ஐயா நீர் இந்த அருமையான பிள்ளைகளோடு நீர் கடந்து செல்லும் பொழுது நடப்பது என்ன என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம் இவர்களோடு போராடினவர்களை இவர்கள் இனி தேடியும் காணமாட்டார்கள் ஐயா இவர்களோடு யுத்த பண்ணின மனுஷர் இல் பொருளாவார்கள் என்று விசுவாசிக்கிறோம் சுவாமி இவர்களுக்கு விரோதமாக எதிர்த்து நின்ற எல்லா பிரச்சனைகளும் இதோடு எல்லா பிரச்சனைகளும் எல்லா கடன் தொல்லை பாறங்கள் எல்லா திருமண தடைகள் குழந்தை பேர் இல்லாமல் இன்னும் அநேக குடும்ப உபத்திரவங்கள் ஐயா குடும்பத்திலே பிரிவினைகள் அவமானங்கள் எல்லாம் இனி எப்படி போகப் போகிறது இனி இவர்கள் தேடினாலும் காண முடியாதபடி நீர் இவர்களை விட்டு அவைகளை நீக்கிப் போடுகிறதற்காக நன்றி சுவாமி மனிதர்கள் நாமத்தினாலே ஐயா இவைகளும் இவர்களும் இனி இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள் ஆனாலும் நீங்க கொடுத்த வாக்குறுதியின்படியே ஆனாலும் அவர்களும் இந்த பிரச்சனைகளும் இனி உடைய பிள்ளைகளை மேற்கொள்ளாமல் போவதற்காக இவர்களுக்கே நீர் வெற்றியை கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே இந்த சகோதரிகள் இந்த சகோதரர்கள் வாழ்ந்து சிறந்துருக்கும்படியாய் ஐயா கண்ணியரோடுும்படி நல்ல வார்த்தைகளுக்காகவும் உய் நோக்கி பார்க்கிறவர்கள் ஐயா நீர் சொன்னதை நீர் செய்யும் அளவும் நீர் அவர்களை கைவிட மாட்டீர் என்ற விசுவாசத்தோடும் நம்முடைய சமூகத்திலே வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சந்தோஷத்தினால் சமாதானத்தினால் எம் தேவன் நிரப்புவீராக நிரப்புவீராக வரும் பொழுது இவர்களோடு நீர் வரும்பொழுது பொழுது இவர்களுக்குள்ளே இருக்கும் பொழுது இவர்கள் இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவனாகிய எங்கள் சேனைகளின் கர்த்தர் பிரச்சனைகளுக்காக நீரே யுத்தம் செய்ய போவதற்காக நன்றி செலுத்துகிறோம் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நீரே நல்ல நியாயாதிபதியாய் நியாய பிரமாணிகராய் இருந்து இந்த பிள்ளைகளுக்காக யுத்தம் செய்கிற கிருமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே நீர் இஸ்ரவேலின் ராணுவங்களின் தேவன் ஐயா நீ சேனைகளின் கர்த்தர் ஐயா நீர் இந்த பிள்ளைகளோடு இவருடைய காரியங்களுக்காய் இவருடைய பிரச்சனைகளுக்காய் நீர் கடந்து செல்லுகிற பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி நன்றி செலுத்துகிறோம் சுவாமி இவர்கள் இனி அல்லல்படுவதில்லை இனி இவர்கள் கண்ணீர் விட்டு கலங்குவதில்லை எப்படி அந்த ஜபத்திற்கு பிறகு அந்த மேன்மையான மகிமையான ஜபத்திற்கு பிறகு அன்னால் அதற்கு பிறகு துக்கமுகமாய் இருந்ததில்லையோ அதுபோல உம்முடைய பிள்ளைகள் இனி துக்கமுகம் சம்பந்தமாய் இருப்பதில்லை காரணம் கர்த்தாவே நீர் இவர்களுக்காக யுத்தம் செய்ய இறங்குகிறீர் ஐயா வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபதி சீயோனுக்காகவும் சியோன் மேட்டுக்காகவும் நான் வைரோக்கியமாக இறங்கினேன் என்று சொன்னீரே இன்று இறங்குவீராக இந்த பிள்ளைகளுக்கு நதிகாலை வேளையிலே ஐயா இந்த நாட்களிலே இந்த தொடக்கத்திலே ஒருவேளை இந்த நாட்களை தொடக்கமாக வைத்துக் கொண்டு மாதத்தை வருடத்தை வாழ்க்கை தொடங்குகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனாகி கர்த்தர் அதிசயங்களைச் செய்வீராக ஆச்சரியமான காரியங்களை செய்வீராக இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் இவர் வளர்ந்து பெருகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் இவர்களுக்கு முன்னே போய் நீர் கோணலானவைகளை நன்றி சுவாமி இவர்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி இவர்களை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவதற்காக இந்த பிள்ளைகளை உள்ளம் கையிலே ஏந்தி கொண்டு போவதற்காக இவர்கள் கணவன்மாரை ஐயா இவர்கள் பிள்ளைகளை இவர்கள் உறவினர்களை இவருக்கு வேண்டிய எல்லாவற்றையும் தூதர்கள் பரிசுத்த தூதர்கள் சென்று அவர்கள் கால்கள் கல்லிலே இடராதபடி தாங்கிக் கொண்டு போவதற்காக உத்தரவிட்டிருப்பதற்காக நன்றி சுவாமி இந்த பிள்ளைகளை ஆசிர்வதிக்க ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்க முடியாது மேன்மைப்படுத்த இருந்து இவர்களை விடுவித்து கர்த்தர் இவர்களை கனப்படுத்த முடியாது உங்களுடைய கரத்திலே தருகிறோம் சுவாமி என் தேவனே நீர் சொன்னபடியே ஐயா கர்த்தாவே நீர் சொன்னதை செய்யும் இவர்களை கைவிட மாட்டீர் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் எங்களை கைவிட மாட்டீர் என்று விசுவாசிக்கிறோம் எங்களுக்கு விரோதமாய் இவர்களுக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிற பிரச்சனைகள் ஏழு வழியாய் இன்றே சிதறி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே இந்த பிள்ளைகள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் சுவாமி இந்த நாள் ஒரு அற்புதத்தின் நாளாய் இந்த நாள் ஒரு ஆச்சரியமான தொடக்கத்தின் நாளாய் ஐயா இந்த நாள் இவர்களை சாட்சியாய் ஒரு உன்னத உயர்வான மேன்மையான சாட்சியாய் இவர்களையும் இவர்கள் பிள்ளைகளையும் இன்று அழுது கொண்டிருக்கிற இன்று அநேக அல்லர்களிலே அகப்பட்டுக் கொண்டிருக்கிற இன்று கலங்கி போய் சிக்கி சின்ன பின்னமாய் இருக்கிற இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை மறுரூபப்படுவதற்காக நன்றி சுவாமி மகிமை இறங்கட்டும் கர்த்தர் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியாய் சொன்ன நல்ல வார்த்தைகள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில தீர்க்க தரிசனமாய் எந்த மனிதனுடைய தீர்க்க தரிசனமும் அல்ல சுவாமி ஐயா முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் உண்மை பின்பற்றுகிற ஐயா நீர் கற்பிக்கிற கற்பனைகளுக்கும் கட்டணைகளுக்கும் கீழ்ப்படுகிற இவர்களுக்கும் இவர்கள் பிள்ளைகளுக்கும் இவைகள் நின்று பலிக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே முத்திரையிட்டு செபிக்கிறோம் கத்துடைய கிருவை மாறாத அன்பும் இரக்கமும் பிள்ளைகளை பாதுகாக்கட்டும் இவர்கள் வாழ்ந்து சிறந்திருக்கட்டும் கர்த்த தாமே இவர்களுக்கு முன்பாக கடந்து போவீராக கர்த்துடைய ஆவியானவர் இவர்களை நடத்தும் அன்பின் ஆண்டவராம் ஏசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே எங்கள் பிதாவே ஆமேன் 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 கர்த்தருக்குள் பிரியமானவர்களே இந்த அற்புதமான தீர்க்க தரிசன வசனங்களை பாருங்கள் இது கர்த்த உங்களுக்கே உங்களுக்கு பேசிய அல்லது அவர் கைப்பட எழுதி தந்த தீர்க்க தரிசனங்கள் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை இதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்கிற விசுவாசத்தோடு தொடர்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இது நடக்கும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை கர்த்தருக்குள் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள் நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் மறுபடியும் உங்களிடம் சொல்லுகிறேன் இது ஒரு நல்ல காரியம் இந்த அற்புதமான தேவ வசனங்களை தேவ வார்த்தைகளை இந்த அற்புதமான ஜபங்களை எத்தனையோ நொந்து நொடிந்து போயிருக்கிற ஆபத்திலே எத்தனையோ வகையான பிரச்சனைகளிலே அகப்பட்டிருக்கிற அருமையான தேவ பிள்ளைகளுக்கும் உங்களுடைய உறவினர்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் செய்யும்படியாக வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் மூலமாக ஷேர் செய்யும்படியாய் உங்களை கேட்டுக்கொள்கிறேன் சில சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் இருக்கிறீங்க அவர்கள் தயவு செய்து நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் கொட்டின அமுக்குங்கள் உங்களுக்கு இந்த பாருங்க இந்த செய்திகள் எல்லாம் அதிகாலையில் ராத்திரி வேளையில் நீங்கள் ஜெபிக்க வேண்டிய இரண்டு ஜெபங்களும் தீர்க்க வார்த்தைகளும் உங்களுக்காக கடந்து வரும் நோட்டிபிகேஷன் வரும் அதற்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கர்த்தர் உங்களை ஆசிர்வதித்து மேன்மைப்படுத்துவார்